என்னம்மா இவன் போனை எடுக்கலாமா இல்ல வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு போன் எடுக்கிறியோ?
அடே நீ வேறடா, திடுதிப்புன்னு போன் பண்ணோன்னு எனக்கு உயிரே இல்லை. அதுவும் என்னமோ தெரியல, உங்கள் அப்பா இன்னைக்குன்னு பார்த்து வீட்டில் இல்லை, இருந்திருந்தாரு அவ்வளோதான். நீ ஃபோன் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சது, இன்னைக்கு என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருப்பாரு.
ம் ம் அப்ப அவருக்கு அந்த அளவுக்கு பயம்.
ஏய், ஒரு காலத்தில் என் பேச்ச நான் கோடு போட்டேன்னா தாண்ட மாட்டேதுடா. ஆனால் இன்னைக்கு நீ என்னடி கோடு போடுறது, நான் என்னடி தாண்டாமல் இருக்கிறதுன்னு என்னை தூக்கி போட்டு மிதிச்சு போட்டு போறாருடா. அப்படி மாறி கிடக்கிறது அந்த மனுஷன். இதில் நீ வேற போனை போட்டுக்கிட்டு என்னடா உனக்கு பிரச்சனை? இப்போ எதுக்குடா ஃபோன் பண்ண?
நீதான் அன்னைக்கு சொன்ன காசு உனக்கு தேவைன்னா என்கிட்ட கேளு, வேற எங்கிட்டும் போவாதுன்னு. அதான் காசு கேட்க கூப்பிட்டேன்.
காசு கேட்க கூப்பிட்டியா? டேய், ஏற்கனவே அவன் வீட்டிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போனேன். இருபதாயிரத்தை என்ன அதுக்குள்ளேயுமா செலவு பண்ணிட்ட?
ம் உன் பையன் யாரு? இல்ல என் அம்மா தான் யாரு? ம்? ஊருப்பட்ட சொத்துக்காரி. அவ பையன் போய் இந்த இருபதாயிரத்தை வச்சு செலவு பண்ண முடியுமா? ஆ? அதுவும் ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லு பாப்போம்.
அநியாயம் பண்றடா, என்னடா அப்படி செலவு பண்ண?
பத்தாயிரம் ரூபாய் மீல்ஸ் சாப்பிட்டேன். அப்புறம் சில பல தேவைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு இதுக்கு சரியா போச்சு. இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு வேணும், போட்டு விடு.
டேய் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கடா. ஏன்டா ஒரு நாலு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் செலவாகுதாடா? என்னடா அப்படி பத்தாயிரம் ரூபாய் மீல்ஸ் எல்லாம் போய் உன்னை சாப்பிட சொல்லுதா? நல்லா எரிஞ்சு வாழணும்டா, ஏன்டா இப்படி இருக்க?
மேல அறிஞ்சுதான் வாழுது. காசை குடுக்கறியா இல்லையா?
என்னடா மிரட்டுற?
குடுக்கலன்னா நான் வீட்டுல வந்து உக்காந்துக்குவேன். நான் வந்து உக்காந்தேன்னா அதுக்கு காரணம் நீ தானே, அப்பாட்ட போட்டு கொடுப்பேன். காசு குடுக்கறியா என்ன?
ஏய் என்னடா பெத்த தாயே பிளாக்மெயில் பண்றியா நீ?
பிளாக் மில்லும் பண்ணல, ஒயிட் மில்லும் பண்ணல. காசு குடுக்கறியா இல்லையா?
டேய் என்கிட்ட வேற பத்து காசு இல்லைடா. முதல்லன்னா கொத்து சாவி என் இடுப்புலையே இருக்கும், நினச்ச நேரம் பீரோவை திறந்து எடுத்து கொடுப்பேன். இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லையேடா. அப்படி எதுவும் வாய்ப்பு இருந்தால் தான் பிரச்சனை இல்லையே. அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தான் உங்கள் அப்பன் சாவியை தூக்கிக்கிட்டே சுற்றுறான், தூக்கிக்கிட்டே வாரேன். நான் எங்கிட்டேன்னு போய் தேடி எடுக்கிறது சொல்லு பாப்பா.
ம் ம் சரி, உன் போன்ல தான் அக்கௌண்ட்ல காசு இருக்கும்ல, அதை மாத்தி விடு.
ஏய் என் பேங்க் அக்கௌண்ட்லலாம் பத்து ரூபா கூட இல்லைடா, ஜீரோ பேலன்ஸில் கிடக்கு. இந்தா மைனஸில் போய்கிட்டு இருக்கு. உங்கள் அப்பங்காரன் வேற ஒரு ரூபா கூட உன் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடாதுன்னு மொத்தத்தையும் வாங்கிட்டான்டா. இப்போ நான் என்னடா பண்ணுறது?
ம் ம் சரி, கழுத்துல கையில இருக்க நகையாவது கழட்டி கொடு, நான் இருபதாயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சுக்கிறேன்.
என்ன என்ன கழுத்தில் காதில் கிடக்கிறத கழட்டி கொடுக்கணுமா? ஏய் ஏற்கனவே ஒன்னால தான் அந்த பொ ஆஸ்பத்திரியில் வச்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்டுறதுக்கு கழுத்தில் கிடக்கிற நெக்லஸ் கழட்டி கொடுத்ததுக்கு அவன் அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். நான் அந்த வயிற்றுச்சல்லேருந்து இன்னும் மீண்டு வரல, அதுக்குள்ளே உனக்கு நகை வேற வேணுமா?
ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் கொடுப்ப, பெத்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு உனக்கு வலிக்குது கசக்குது. சரி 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 சரி, நாளைக்கு அவங்க தானே உனக்கு வந்து கொல்லி வைப்பாங்க.
டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? வாழ்கிற நேரத்தில் கொல்லி கில்லின்னு.
பின்ன எப்படி உன்கிட்ட பேசுவாங்க? எனக்கு முக்கியமான ஒரு செலவு இருக்குது, நீ காசு கொடுக்குறியா இல்லையா?
என்னால் கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்க.
அவ்வளவுதானே? சரி, நான் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிறேன்.
ஏ ஏன்டா இப்படி பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கே என்னைய?
உன்னை டார்ச்சர் எல்லாம் பண்ணல, எனக்கு காசு வேணும், அது முக்கியமான ஒரு செலவு இருக்கு, தேவை இருக்கு, நீ குடு.
ஆமாம் ஆமாம், உன் முக்கியமான செலவு என்னன்னு தெரியாது, குடிச்சிட்டு ஆடுறதெல்லாம் ஒரு இதாடா.
அதெல்லாம் நீ பேசாத, எனக்கு முக்கியமான ஒரு செலவு இருக்குது குடுன்னு, அவ்வளவுதான். தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
ஐயோ கடவுளே, தந்து தொலைகிற ஏதோ ஒன்று பண்ணுறேன், போதுமா?
சீக்கிரம்.
சரி, புள்ளன்னு இவனை தவன் இருந்து பெத்ததுக்கு வரடியாவே இருந்து தொலைஞ்சிருக்கலாம் போல இருக்கு. சை, இருக்கிறவனுக்கு இருக்குதேன்னு கவலை, இல்லாதவனுக்கு இல்லாதேன்னு கவலை, எனக்கு இவன் ஏன்டா உசுரோட இருக்கான்னு கவலை. சோ கடவுளே, இப்ப காசுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே ஆண்டவா. காசை கொடுக்கலன்னா வீட்டுக்கே வருவான். இப்ப என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு? ம் பீரோ சாவியும் அந்த ஆளுக்கிட்ட இருக்கு. கா கழுத்துல நகையும் வரல, கையில போட்டிருக்க வளையல அடகு வச்சா ஐயோ இப்போ என்ன பண்ண? ம் யோசிப்போம், இல்லைன்னா அவன் வீட்டுக்குள்ள வந்துடுவான். மேயுதுங்களான்னு பாரு, எல்லாம் மலை மாடு கணக்கா அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. வீட்டுக்கு போகும்போது தான் மேய்ஞ்சிட்டு நம்மளை படுத்துங்க. இந்த நேரத்தில் என்ன மெசேஜு? ஓஹோ, நாளைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாண நாள் இல்லை, அதனால தான் நம்ம செட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாண நாள் வரும்போது நமக்கு முன்கூட்டியே தெரியணும்னு. ஓகே, போன வருஷம் தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாண நாளே கொண்டாடல, ஆனால் இந்த வருஷம் விடவே கூடாது, சும்மா ஜமாயிச்சிடணும். என்ன பண்ணலாம் கல்யாண நாளைக்கு? ம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புது துணி எடுத்துக்கலாம். அது போக ஒரே நைட்டில் யார் ப்ளவுஸ் தைச்சி தருவாங்கன்னு வேற தெரியலையே. சரி, நம்ம ஊருக்குள்ளே அலைஞ்சு தெரிஞ்சால் கிடைக்காமையே போயிட போகிறாங்க. அது வேற என்ன? ஆ ஓகே, ஒரு மோதிரம் ஒன்று எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு இதை எடுத்துடலாம். நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு முடிவு பண்ணிவிட்டு கடைசியில் காசு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அமௌண்ட்டில் இருக்குது, நோ ப்ராப்ளம். அப்போ இன்றைக்கி பர்ச்சேசிங் போகிறோம், நாளைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்குறோம். ஏக்கா அடி வலிச்சுதாக்கா? இல்லடா, இனிச்சுது. என்னக்கா சொல்றீங்க? ஏண்டா சீமாத்துக்கிட்ட எடுத்து எங்க அம்மா வெள்ளூர் ஓட்டுது, ஒரு தடவையாவது அக்காவை அடிக்காதீங்க அப்படின்னு நீ சொன்னியாடா? அடி வாங்குறது அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு தானே இருந்த. இல்லக்கா, உங்க அம்மா அடிக்கும்போது எனக்கு பயமாயிருச்சுக்கா. நடுவுல நான் வந்தேன்னா எனக்கு அடி உழுகுன்னு பயந்து போய் உட்காந்துக்கிட்டேன். மன்னிச்சிருங்கக்கா, சாரிக்கா. சரி சரி, என்ன பண்ணுவ? எங்க அம்மா கொஞ்ச நேரத்துல பத்திரக்காளியா மாதிரி ருத்ர தானே வாடிருச்சு.
அடி ரொம்ப வலிக்குதாக்கா?
வலிக்குதாவா? ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, நம்ம தான் பிறந்ததுலேருந்து அடி வாங்கிட்டு இருக்கோமே, நமக்கு தான் உடம்பு மரத்து போச்சே, அதனால வலியெல்லாம் ஒன்றும் இல்லடா.
அப்ப விளையாடுவோமாக்கா?
இதுக்கு இதை இன்னும் இழுத்து போட்டு தூக்கி போட்டு சாத்துறதுக்கா? இன்னைக்கெல்லாம் விளையாடவும் கூடாது, ஒன்றும் கூடாதுடா. கப்பு சுப்புன்னு அமைதியாக மூலையில் உட்காந்துருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க நீ எடுத்த மார்க்குக்கு உனக்கு விளையாட்டு தான் உனக்கு கேடான்னு அதுக்கும் தூக்கி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்து வாங்கிடா.
ம், அப்ப இன்னைக்கு விளையாட வரமாட்டீங்களா?
ஏற்கனவே நொந்து போயிருக்கேன், இதுல இவன் வேற மேற்கொண்டு நோகடிக்கிறானே.
ஏய் செல்வி,
அப்பா ஓடிரடி செல்வி.
ஆளை பார்த்தனே உள்ள போய் கதவை சாத்திட்டு உட்காந்துட்டு இருக்கியா? ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துரு, இல்லன்னு வச்சுக்க இன்னைக்கு உரிச்சு உப்பு கண்டம் போட்டு போடுவேன்.
ஐயோ அம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் கையில சிக்கிருந்தோம் அவ்வளவுதான், உரிச்சிருப்பாரு. ஐயோ போன்ல சொன்ன மாதிரியே நேர்ல வந்துட்டாரு அப்பா. இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காருன்னு தெரியலையே ஆண்டவா.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துரு, இல்லன்னு வச்சுக்க இன்னைக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். வெளியே வா, வெளியே வான்னு சொன்னேன்.
ஆத்தாடி, அவங்க கூட சேர்ந்து மட்டும் இந்நேரத்தில் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம், அவ்வளவுதான், இன்னைக்கு சோழி முடிஞ்சிருக்கும். செல்வி இப்ப என்னடி பண்றது? ஐயோ
ஐயோ, போய் நம்ம அம்மா எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடலாம்.
ஏய் செல்வி, இங்க பாரு, கதவை திறந்துரு, இல்லைன்னு வச்சுக்க அப்படியே பூட்டி போடுவேன். காலை முழுக்க உள்ளே கடந்து சாப்பாடு தண்ணி இல்லாம சாவுன்னு. ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துரு, இல்லைன்னா உரிச்சு போடுவேன். வெளியே வா.
நான் வரமாட்டேன், நீங்க அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் வருவேன்.
வந்ததே உன்னை அடிச்சு கொளுத்துறதுக்கு தான், இதுல வேற அடிக்காம இருக்கிறதுக்கு தான் நான் உன்னை வந்தேனா? ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துரு செல்வி, இல்லைன்னா உத வாங்கிட்டு போயிருவ. வா வெளியே,
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வெளியே வான்னு சொன்னேன். இருக்க இருக்க கோபம் மண்டைக்கு ஏறுது, வந்துரு.
பாருங்க அக்கா உள்ள போய் கதவு பூட்டிக்கிச்சு.
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க, இல்ல என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கன்றேன். ஒரு பரீட்சையில இருநூறு மார்க் எடுத்திருக்கா, இதெல்லாம் ஒரு மார்க்கா? இல்ல இதெல்லாம் ஒரு மார்க்கான்னு கேக்குறேன்.
எங்க அவ படிச்சு எழுதுனதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
புள்ளைய ஒழுங்கா பாரு பாரு பாருன்னு எத்தனை தடவை உன்கிட்ட பாட்டா படிச்சேன். அதை விட்டுப்புட்டேன். அண்ணன் புள்ள தம்பி புள்ளன்னு வந்து உக்காந்துக்கிட்டு கடைசியில நம்ம புள்ள வாழ்க்கையே வீணா போச்சு. அப்பா இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க? உள்ள என்ன பெயிலா போச்சு, பாஸ்ல ஆயிருக்கு, ஆசை ஆயிருக்கா? யோ, இருநூறு மார்க்கை வச்சுட்டு எந்த ஸ்கூல்ல சேர்த்துக்கு வாங்கி இனிமே பதினொன்னா பன்னெண்டுல எல்லாம் எப்படி ஒரு நல்ல பாடத்தை எடுக்க முடியும் சொல்லு பாப்போம். யோ என்னையா இது? இந்த காலத்துல எல்லாம் பிள்ளைங்க சாதிக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்கு. படிப்பு வராத பிள்ளைங்க திறமையை வளர்த்துக்க வேண்டியதான், திறமை இல்லாத பிள்ளைங்க படிப்பை வளர்த்துக்க வேண்டியதான். இது ரெண்டுமே போதியா? அதுதான் இப்ப பாஸ் ஆயிட்டால அதெல்லாம் பாஸ் ஆயிரு விடு, ஒரு நல்ல குரூப் கிடைக்கும். இங்க பாரு செல்வி, வந்துரு செல்வி, இல்லைன்னா உரிச்சு போடுவேன்.
அண்ணே விடுங்கண்ணே.
யாரு அந்த காயத்ரி புள்ள? இந்தா இது கூட படிக்கிற புள்ளத்தான் போன் போடுது. எத்தனைமா மார்க்குன்னு கேக்குறேன், நானூத்தி எண்பத்தொன்பதுன்னு. அதுல வாங்கி கழுவி குடிச்சா கூட இதுக்கெல்லாம் புத்தி வராது.
என்னது நானூத்தி எண்பத்தொம்போதா? அடி பாவி, என் கூடயே தானே சுத்திக்கிட்டு இருந்த, எப்படி நீ படிச்ச? படிக்கல படிக்கலன்னு சொல்றவெல்லாம் மார்க் அதிகமா எடுத்துடுறா. படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொல்ற நான் தான் மார்க் கம்மியா எடுத்திருக்கேன்.
என்ன அஞ்சு வரல என்னைக்கு என்ன ஒரே மாதிரியா இருக்கு? ஒரு புள்ள வளர்றதுல ஒரு அம்மாவுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு உங்களுக்கும் இருக்கு. அவ மட்டும் தான் வீட்டிலேருந்து பிள்ளைய பார்த்துக்கிறாளா? ஏன் நீங்கள் பார்த்துக்கலையா? அவ இங்கே வந்திருக்கும் போது நீங்கள் தானே அங்கே இருந்தீங்க. அப்போ நீங்கள் தானே அவளை ஒழுங்காக பார்த்து எல்லாம் பண்ணியிருக்கணும்.
ஆத்தாக்கறி வீட்டுல இருந்தா தானே ஒரு புள்ள உருப்படியா வளவும். அப்பங்கிட்ட என்ன சேட்டை செல்லத்தை கட்டி எல்லாம் ஏமாத்திருங்க, அது என்ன உனக்கு தெரியாதா? சரி விடுப்பா, அதான் ஏதோ மார்க் எடுத்துருச்சுல, மார்க் இல்லாம இருந்திருந்தா கூட ஏதோ பிரச்சனை சொல்லலாம், அதான் எடுத்துருச்சுல, விடு விடு பாத்துக்கலாம். யோ உன் பையன் இப்படி மார்க் எடுத்தா நீ இப்படிதான் பேசுவியா? சொல்லு பாப்பா. இவனும் பத்தாவது வருவான்ல, அப்ப மார்க் எடுக்கும்போது நாலு பேரும் உன்கிட்ட கேட்கும்போது நீ இப்படிதான் சொல்லுவியா? இதுல என்னையா இருக்குது? ஃபெயில் ஆயிருந்தா தூக்கி போட்டு அடிக்கலாம், பாஸ் ஆயிடுச்சுல அப்புறம் என்னையா?
Rupees fifty five received on PhonePe.
வர்றது வரட்டும், அதுங்க வாழ்க்கை அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும். நம்மளோட இதை போய் அதுங்க தலையில திணிச்சோம்னா அதுங்க என்ன ஆகும்? விடுப்பா,
அதான் அவங்க அவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, விட்டு விட்டு போப்பா.
நீ முதல்ல வீட்டுக்கு வா, அங்க வச்சு உன்னை உரிக்கிறேன். இங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னை எதுவும் பேச விட மாட்டேங்கிறாங்க. இருக்கட்டும்.
அப்பாடா, அப்பா போக போறாரு போல இருக்கு.
ஆ அங்க இருந்து ஒண்டிக்கிட்டு பாக்குறியா? ஒண்டிக்கிட்டு வெளியே வா, வெளியே வா.
அப்பா அப்பா வேணாமா, ஏற்கனவே அம்மா அடிச்சு பிடிச்சி பாப்பா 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 வரலப்பா.
படியாத மட்டும் படியாதுன்றது சரியால இருக்கு, சரியால இருக்கு.
அப்பா வேணாம்ப்பா, வலிக்குதுப்பா. அப்பா அப்பா வலிக்குதுப்பா, வலிக்குது.
எல்லார் வீட்லயும் பிள்ளைங்க இருக்குது, எல்லார் வீட்லயும் பசங்க இருக்குது, எப்படி படிக்குதுங்க? உனக்கெல்லாம் என்ன கஷ்டம், என்ன கஷ்டம்? காடு மேடி ஏறுறியா இல்ல ஒன்னா வீட்டுல சொகுசா தானே தின்னுபிடி தின்னுபிடி தூங்குற. டிவி என்ன பார்த்து போனு ரீசார்ஜ் பண்ணு, ரீசார்ஜ் பண்ணு. உங்களுக்கு ரீசார்ஜ் ஒண்ணுதான் குறை.
அப்பா அப்பா வலிக்குதுப்பா, அம்மா காப்பாத்துமா.
யோ யோ சட்டியில இருக்காதையா அகப்பையில வரும். நீ மட்டும் என்ன அடிச்சு கிழிச்சிட்டியா? உன் ஜீனு அப்புறம் அந்த மாதிரி தான் இருக்கும். விடியா பாவியா, புள்ளைய அடிக்காதியா, கஷ்டமா இருக்குது. சின்ன புள்ள என்ன பண்ணும்? சின்ன பிள்ளையா இவ? சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளையா?
அப்பா வலிக்குது அம்மா அம்மா. செல்வி அடி தாங்க முடியாதுடி, மயங்கி விழுந்துருடி.
யோ யோ அடிச்ச அடியில புள்ள மயங்கி விழுந்துருச்சியா? அடிச்சடியில ஒன்னும் மயங்கலையா, இனிமே அடிக்க கூடாதுன்னு தான் மயங்கி விழுந்திருக்கா. நீ மயங்கினாலும் நான் விடுவேன் நினைச்சியா? உன்னை அப்படியெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா விட மாட்டேன். அந்த சொம்புல தண்ணி எடுத்துட்டு வாங்க, தெளிச்சு விட்டு அடிக்கிறேன்.
மயங்கினாலும் விட மாட்டாங்க போலயே.
நடிக்கிறியா நடிக்கிறியா நடிக்கிறியா?
அப்பா வேணாம், வலிக்குது. படி படின்னு சொன்னா கேட்குறியா? படி படின்னு சொன்னா கேட்கறது இல்ல. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கல்லுன்னு ஆடிட்டு இருந்தேன். இன்னைக்கு அடி வாங்கி சாவு. நான் என்ன பண்றது? யாருக்காவது ஒருத்தருக்காவது நீ அடங்கி போனத்தனே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எம்மாடி பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா?
இருந்துட்டு போங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்கப்பா.
பா இருந்துட்டு போங்கப்பா, ஒரு நாள் இருக்கிறதுல என்ன ஆயிட போகுது? இல்லைங்கப்பா கிளம்பியாச்சு. பையனை வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு உக்காந்தோம்னா அப்புறம் அதுவே அப்புறம் நாளைக்கும் கிளம்ப முடியாது.
அம்மா நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா. ம் ம் நான் என்னத்தை போய் தப்பா எடுத்துக்கிறது? நல்லா இருந்தா சந்தோஷம்தான்.
அத்தை மன்னிச்சிருங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கேட்டிருக்கணும், ஆனால் கேட்காம விட்டுட்டேன்.
மன்னிச்சிருங்க.
ஆமா ஆமா, கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன ஆகுறது? வார்த்தையை கொட்டியாச்சு, கொட்டினதுக்கு அப்புறம் என்ன அல்லவா முடியுது?
அம்மா அம்மா நீங்களும் பேசுனீங்க, அவனும் பேசுனீங்க, ரெண்டு பேரும் தான் பேசுனீங்க. விடுங்க விடுங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சு. சரிங்கப்பா, புள்ளைய நல்லபடியா பாத்துக்கங்க. ஏதாவது அவசரனாலும் கூப்பிடுங்க, உடனே வாரேன். மாத்திரை மருந்து எல்லாம் தேவைனாலும் போன் போடுங்க. காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நான் போட்டு விடுறேன்.
அப்பா அதெல்லாம் நீங்க கவலையே பட வேணாம். என் மாப்பிள்ளை அதெல்லாம் நல்லா பார்த்துப்பான். மாமா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க.
நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்கப்பா, சாப்பிடாம இருக்காதீங்க. அண்ணனுக்கு குழந்தை பிறந்தோன்னு சொல்லுங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வாரோம்.
சரிங்கப்பா, சரி பார்த்து பத்திரமா இருங்க, வாரோம்.
சந்தோஷ் வண்டியில கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாயா. வாங்க மாமா, வாங்க அத்தை.
பார்த்து சூதானமா இருமா, வெயில் வேற ரொம்ப அதிகமா இருக்கு, வெளியே அங்கிட்டும் இங்கிட்டும் போவாத.
சும்மா சும்மா வாந்தி எடுத்துக்கிட்டே கிடப்ப, ஒழுங்கா உடம்ப பார்த்துக்க. முடியலனாலும் அங்கே வான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. இங்கேயும் நம்மளால இருக்க முடியல. பாரு, முடியாத பட்சத்தில் சொல்லு, கூட்டிகிட்டு வரதுக்கு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம். ம் சரிம்மா. வாயும் வயிறுமா இருக்க பிள்ளைய விட்டுட்டு போகிறதுக்கே சங்கடமாக இருக்கு. எதனாலும் சொல்லுமா, ஜீரக தண்ணி அப்பப்பா வச்சு குடிச்சுக்க. ம் சரிம்மா.
எம்மாடி நீ அழாதம்மா, நீ அழாத பார்த்தா அவங்களும் வருத்தப்பட்டுட்டுல போறாங்க.
இல்லைங்கண்ணே, அம்மா அப்பா எப்போல்லாம் வராங்களோ அப்போல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே தானே போகிறாங்க. வந்தால் நிம்மதியாக ஒரு மாதிரி போகிறதுக்கே என்ன வாய்ப்பு இல்லைல்ல.
விடுமா, அதெல்லாம் என்ன இப்பயே இப்படியேவா காலம் முழுக்க இருந்துற போது. ஏதோ குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். அதை அவங்க பொறுத்து போகணும், இல்லைன்னா இவன் பொறுத்து போகணும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்கிட்டா என்ன பண்ண முடியும்? விடு விடு, அதெல்லாம் காலப்போக்கில் சரியாயிரும். புள்ள குட்டின்னு பிறந்துச்சுன்னா இவங்களும் விட்டு கொடுத்து போவாங்க. அட பாரு, பையன் வச்சுட்டே போறாங்க பாரு, இந்த கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏ சந்தோஷம், இந்தா பையே, இரு இரு இருந்தா எடுத்துட்டு வரேன்.
உள்ளிருக்கும் இதயத்துக்கு என்னை தெரியும். ஹாய் கதிர்.
ஹாய் சோஃபி, சொல்லு என்ன விஷயம்?
என்னப்பா திருவிழான்னு சொல்லிட்டு லீவ் போட்டுட்ட, உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல தெரியுமா?
ம் யாருக்கு அதுல பூ சுத்தணும்னு பாக்குற? என்னைய பார்க்காம நீ எதுக்கு இருக்கணும்?
எல்லாம் உனக்கு தெரிஞ்சிட்டும் தெரியாத மாதிரியே பேசுற. இந்த ஆஃபீஸ்ல எத்தனையோ பேர் என்ன பின்னாடி சுத்துறாங்க, ஆனா நான் உன் பின்னாடி தான் சுத்துறேன். அப்படி இருந்தும் உனக்கு என்ன புரியவே மாட்டேங்குதுல்ல.
பயபுலைக்கு எங்கிட்டோ மச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படிதான் இவங்கிட்ட மட்டும் பொண்ணுங்க வந்து பேசுதுங்கன்னே தெரியல. நீ நக்கல் பண்றதுக்கு இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா? ஆளை விடுத்தாயி. ஏற்கனவே நாலஞ்சு நாளா லீவை போட்டு மொத்த வேலையும் பெண்டிங்ல கடந்து இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன். காலங்கத்தலேவா.
நீ மட்டும் என்ன என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன்னு தெரியல.
சப்பா சோஃபி, ஏன் ஏன் இப்படி?
உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியலன்னு சொல்றேன்ல.
சோஃபி, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரியா?
என்கிட்ட அன்பா பேசுற, அப்படி இருந்து ஏன் நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிற? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ என் வாழ்க்கை முழுக்க இருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
வாழ்க்கை முழுக்க இருக்கேன், ஆனால் ஒரு ஃப்ரெண்டாக மட்டும் இருக்கேன்.
கதிர், என்ன கதிர் இப்படி சொல்ற? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு கதிர். நான் உன்கிட்ட வழியறேன்னு இதுலேருந்து கூட உனக்கு தெரியலையா?
ஏய் சோஃபியா, இதுக்கும் மேலே எதுவும் வேண்டாம், சரியா? வேலையை போய் பாரு. ஏன்னா என் மனசில் ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு மட்டும்தான் எல்லாமேன்னு நான் இருக்கேன்.
பொண்ணு இருக்காளா? என்ன சொல்ற கதிர்?
என் வாழ்க்கை அவள் மட்டும்தான், அவள் மட்டும்தான் எல்லான்னு இருக்கேன், சரியா? தயவு செஞ்சு போயிடு. நீ வேற யாரையாவது போய் ட்ரை பண்ணு, என்ன ட்ரை பண்ணாத, போயிடு.
கதிர், உன்னை எனக்கு அஞ்சு வருஷமா தெரியும். அஞ்சு வருஷமா உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வரேன். அதுவும் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
ஏய், நான் எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பேசுறேன்றதுக்காக எல்லாத்தையும் என் மனசுல நினச்சிக்க முடியாது. ஒருத்தி இருக்கா, அவ மட்டும்தான் எல்லான் இருக்கேன். தயவு செஞ்சு போயிடு.
இதுதான் உன் முடிவா? இது மாறுமா இல்லை மாறாதா?
மாறுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா? போயிடு.
கதிர், அவ்வளோதானா?
அவ்வளோதானா? அவ்வளோதான், போயிடுன்னு சொன்னேன். தயவு செஞ்சு போயிடு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு என்கிட்ட வந்துடாத.
நானும் உன்கிட்ட பேசிட்டே இருக்கேன். என் மனசு உனக்கு புரியும்னு நினச்சேன், புரியல. சரி ஓகே, நீயாவது சந்தோஷமா இரு.
சாரி சோஃபியா, உன் மனசில் இப்படி ஆசை இருக்கும்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. பட் என் மனசு முழுக்கவே அவ மட்டும்தான் இருக்கா, சரியா? புரிஞ்சுக்கோ.
ஹலோ சார், சோபியா என்ன சொல்லிட்டு போகுது?
ம், சொரக்காய்க்கு உப்பு இல்லை, உப்பு இருந்தால் கொஞ்சம் குடுன்னு சொன்னேன். வேணா வச்சிருக்கியா? குடுக்குறியா?
வேற என்னமோ நடந்த மாதிரி தெரியுதே.
வேற தானே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே நில்லு, ஆஃபீஸர் சார் வருவார், தூக்கி போட்டு மிதிப்பார். போட.
ம், ஏதோ மனசுல ஒரு பொண்ணு இருக்கு, மனசுல ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னியே, அது யாருப்பா? யாரு?
ம், மோரு. போடா.
சீ சொல்லு மச்சி யாருன்னு, இல்லைன்னா என் மண்டைய வெடிச்சிருண்டா.
டேய் போடா கம்முன்னு.
ஏ மச்சி சொல்றியா இல்லையா? இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
அது வேற யாரும் இல்லடா, என் ஏத்த வீட்டு பொண்ணு வித்யா தான்.
வித்யாவா? டேய், அந்த புள்ள எப்படி என்னன்னு உனக்கு தெரியுமா தெரியாதாடா?
டேய் எல்லாமே தெரியும்டா.
எல்லானா?
எல்லாம் தான். ஏதோ ஒரு பொறுக்கி பையன் அவன் வாழ்க்கையை ஏமாத்தினது, அவள் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டா. ஆனால் என் மனசில் இருக்கிறதையும் அவகிட்ட சொல்லிட்டேன். அவள் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. பட் ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பா, அந்த தைரியத்தில் இருக்கேன். ஆனால் அவளை இந்த கதிக்கு ஆளாக்குனவன் மட்டும் என் கையில் கட்டச்சான்னு வச்சுக்க, அவனை சும்மாவே விட மாட்டேன். உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன்.
மச்சி நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குடா. டேய், அது யாரு என்னன்னு தெரியுமா?
பொறுக்கி ராஸ்கல் யார் என்னன்னு தெரியல, தெரிஞ்சா இருக்குது அவனுக்கு.
அன்னைக்கு ஐநூறு ரூபா கொடுத்த பத்தியா,
செலவுக்கு வச்சுக்கோ, சட்டை வாங்கி போட்டுக்கோன்னு. அந்த பையதான்டா அவன். ஏய், என்னடா சொல்ற? ஆமாண்டா, அந்த பையதான் அவன். அவனுக்காக நீ காசெல்லாம் எடுத்து நீட்டுன பாத்தியா? பொறுக்கி ராஸ்கல், பிள்ளைங்களோட வாழ்க்கைக்கு எடுத்துட்டு அன்னைக்கு பாவம் மாதிரி வந்து நின்னானே. நானும் கூட கொஞ்ச நேரத்துல பரிதாபப்பட்டுட்டேன். அந்த பொறுக்கி ராஸ்கல் அந்த புள்ளைய மட்டும் அப்படி பண்ணல. கயல் தெரியும்ல, நீ கூட போய் பேசுவியே, அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டான்டா. ஆத்தாடி, ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுத்திருக்கானோ. இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா. எங்கிட்டும் சிக்க மாட்டேங்கிறான். என்னைக்காவது கையில சிக்கட்டும், அன்னைக்கு இருக்குது அவனுக்கு. அதுவும் இல்லாம என் வித்யாவோட வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்கான்ல, இவனால இவ என் மனசையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாடா. அவகிட்ட நான் என்ன அதை தான் எதிர்பார்க்கறேன்னு அவன் நினைக்கிறா. பட் நான் அதை பத்தி யோசிக்க கூட இல்லடா. ஆனா அவ வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆளாக்கணும்னா நான் சும்மா விட மாட்டேன்டா. ஏதோ ஒரு முடிவோட இருக்க. முடிவோட இல்லடா, அவனை முடிக்கணும்னு தான் இருக்கேன். என் வித்யா சிந்தின ஒவ்வொரு கண்ணீருக்கும் அவன் பதில் சொல்லியே ஆகணும். அதுவும் இல்லாம அவங்க அப்பா அம்மா பாவண்டா. அவங்க பட்ட வேதனைக்கு எல்லாத்துக்கும் அவனை கூலி கொடுத்தே ஆகணும். என் வித்யாவுக்கு யாரு இல்லைன்னு தானே அவன் இந்த வேலையை பார்த்தான். என் வித்யாவுக்கு நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன். நீ இவ்வளோ தூரம் பேசுற, உங்க அப்பாவுக்கு இந்த மேட்ரு தெரிஞ்சதுன்னா வித்யாவை ஏத்துப்பாங்களாடா? வித்யாவோட எல்லா மேட்டருமே உங்க அப்பாவுக்கு தெரியுமேடா. எங்க அப்பா சிடு சிடுன்னு வேணா இருப்பாரு, ஆனா பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைப்பாரு. எப்படி என் அப்பா வித்யாவை ஏத்துப்பாரு? வித்யாவை ஏத்துக்கலன்னா வித்யாவை ஏத்துக்க வச்சு அவரோட சம்மதத்தோட கல்யாணத்தை முடிப்பேன்டா. இல்லைன்னா என் பேரு கதிர் கிடையாதுடா.